ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஒரு பொங்கல். இவ்வளவு நாளும் வெண்பொங்கல், சர்க்கரை பொங்கல்லாம் வச்சிருக்கோம். இன்னைக்கு நம்ம வைக்க போறது பெப்பர் போட்டு செய்யக்கூடிய ஒரு நல்ல மிளகு போட்டு ஒரு காரப்பொங்கல். சரியா? அது வந்து இப்போ உள்ள சளி சீசனுக்கெல்லாம் அது வந்து ரொம்ப பெஸ்ட் ரெமெடி, சளியெல்லாம் தாரதுக்கு. அதுக்கு சைடிஷ்ஷாக நம்ம செய்யக்கூடியது சாம்பார் வந்து செட் ஆகாது. அதனால கேஷ்யூநட் வச்சு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் சட்னி. நம்ம எல்லா கீரையும் போட்டு நம்ம வந்து வடை ரெடி பண்ணலாம். ஆனால் நான் இன்னைக்கு போட்டிருக்க வந்து முருங்கைக்கீரை, கொஞ்சமாக அரைக்கீரை, அடுத்தல கருவேப்பிலை, கொத்தமல்லி கீரை, இது எல்லாம் போட்டு நம்ம வந்து ஒரு பருப்பு வடை ரெடி பண்ண போகிறோம். கீரை வடைன்னு சொல்லலாம். ஓகேயா? இப்போ ஃபர்ஸ்ட் இன்னைக்கு நம்ம வந்து அரைக்கூடியதை அரைச்சிரும். ஏன்னா எங்களுக்கு 8 மணி மேலே கரண்ட் போயிடும். அதனால அரிசியும் நான் அதுக்கு வந்து பொங்கலுக்கு வந்து நல்ல மிளகு பொங்கலுக்கு வந்து ஒரு கப்பு பச்சரிசி எடுத்திருக்கேன். இனி இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு இல்லை முக்கால் கப்பு சிறுபைத்தம்பருப்பு. பொங்கல் வைக்கும்போது பருப்பு வறுக்காண்டாம். மற்றபடி சிறுபைத்தம்பருப்பு போட்டு என்ன செய்தாலும் என்ன செய்யணும்னா வறுக்கணும். மற்ற பொங்கலுக்கு சேர்க்கதோடி பருப்பு கொஞ்சம் கூடுதலாகவே தான் சேர்க்கணும். ஏன்னா அப்பதான் கொஞ்சம் இது காரமாக இருக்குமா, டேஸ்ட் பருப்பு கொஞ்சம் இனிப்பு சுவையை கொடுக்கும். அதனால இதை கொஞ்சம் கூடுதலாகவே சேர்க்கணும். நம்ம வந்து தண்ணி ஊற்றி கழுவி கோர வச்சுட்டு அடுத்த வேலையை பார்ப்போம். கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம கோர வச்சிருக்கோம். கோரணும்னு இல்லை, கோர வச்சிருக்கோம். நம்ம இதெல்லாம் ரெடி பண்ண டைம் அது கொஞ்சம் சாஃப்ட் ஆகட்டும். சரியா? ஃபர்ஸ்ட் நம்ம வந்து வடைக்கு தான் அரைக்க போகிறோம். நான் இப்போ எரிப்புக்கு 3 மிளகா வத்தல் போட்டிருக்கேன். தண்ணியே இல்லாமல் எடுத்துக்கிடணும். இது கூட வந்து நான் பெருஞ்சீரகம் போட்டு இன்னைக்கு அரைக்க போறேன். ஏன்னா கொஞ்சமா அரைக்கும் போதும் போட்டு விடணும், வரவும் போதும் மாவு வரவும் போதும் கொஞ்சமா நம்ம ஆட் பண்ணணும். அதுக்காண்டி எடுத்து வச்சிருக்கேன். இனி அடுத்தால உப்பு, காயப்பொடி எல்லாமே நம்ம வந்து மாவு மிக்ஸ் பண்ணுவோம்ல அந்த டைம் சேர்த்தா போதும். வச்சிருவோமா? அடியில உள்ளது நல்லா மைய அரைஞ்சிருக்கும், மேல உள்ளது கொஞ்சம் பிறுபிறுன்னு அரைஞ்சிருக்கும். இதுதான் வடைக்கு அரைக்கக்கூடிய மெத்தட். ஓகேயா?
நம்ம அடுத்தது அரைக்கிறது கேஷ்யூ நட்டு அரைக்கக்கூடிய ஒரு இனிப்பான ஒரு சட்னி. இனிப்புனா ரொம்ப இனிப்பா இருக்காது, இந்த காரத்துக்கு நேரா ஆப்போசிட்டா இருக்கும். டேஸ்ட் வைஸ் நல்லா இருக்கும். எவ்வளவு தேங்காய் எடுக்கணுமோ அதுக்கு தகுந்து நட்ஸும் எடுத்துக்கிடணும். ஓகே, தேங்காய் கொஞ்சமா, உள்ளி ஒரு கால் பங்களவு உள்ளி எடுத்துக்கிடணும். பூடு பூடு ஒரு 4 பல் பூடு எடுத்திருக்கேன். அடுத்தால பச்சை மிளகு எடுக்கணும். காரத்துக்கு தகுந்து பச்சை மிளகு எடுக்கணும். ஆனா வந்து ரொம்ப பிடிச்ச மாதிரி உள்ள காரம் வேண்டாம், லைட்டா. ஏன்னா இதுல நம்ம புளி சேர்க்க போறது கிடையாது. உப்பு மட்டும் போடுவோம். வெள்ளைப்பூடு, உள்ளி, அண்டிப்பருப்பு, தேங்காய். ஓகே, சட்னி ரெடி பண்ணிட்டோமா? இனி லாஸ்ட் தாளிக்கணும். முதல்ல அரைக்கூடிய ஐட்டங்கள்லாம் அரைச்சி எடுத்துட்டு அடுத்தால தாளிப்போம். சரியா? இப்போ வந்து அடுத்தால நம்ம பொங்கலுக்கு ரெடி பண்ணிடுவோம். பொங்கலுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம வந்து எப்பவும் சொன்ன மாதிரி 1 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி. இதுக்குமே நம்ம 1 கப் அரிசிக்கு 3 கப்பு தண்ணி எடுப்போம். ஆனா குழைவா வேணும் உள்ளவங்க கூட ஒரு அரை கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம். வெறும் குக்கர் மட்டும் தான் வச்சிருக்கோம் நம்ம. ஓகே, ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும்னா, நான் வந்து 1 கப் அரிசிக்கு 3 கப்பும் கொஞ்சம் கூடுதல் தண்ணி ஊற்றிருக்கேன். இதுக்கு தேவை அரிசிக்கும் பருப்புக்கும் தேவையான உப்பை மட்டும் போடணும். தண்ணி நல்லா கொதிச்ச அப்புறம் நம்ம அரிசியை போட்டா போதும். சரியா? நல்ல மிளகு, ஜீரகம், கருவேப்பிலை எல்லாமே நம்ம நல்ல மிளகு ஜீரகத்தையும் மிக்சியில போட்டு பொடிச்சு இது கூட சேர்த்துக்கலாம். ஓகேயா? டன்னா. இப்போ இது தண்ணி நல்லா கொதிக்கட்டு அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான அரிசியை சேர்த்துருவோம்னா, தண்ணி கொதிச்சுட்டு நம்ம இதுல ஒரு அரை பங்கு இது கூட சேர்க்கணும். அதாவது ஒரு ஸ்பூன், நான் ஒரு ஸ்பூன் அரிசி எடுத்தனால 1 ஸ்பூன் நல்ல மிளகு, 1 ஸ்பூன் ஜீரகம். ஓகே, இதுல கால் பங்கு இல்லைன்னா அரை பங்கு சேர்த்தா போதும். லாஸ்ட் நெய்யில தாளிச்சு போடணும். ஓகே, அதுக்கப்புறம் அரிசி.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் குக்கரை மூடி வைப்போம்னா சரியா? நம்ம அதுக்கப்புறம் என்ன செய்யணும்னா, இப்போ உள்ளி நறுக்கி வச்சிட்டோமா, இதே மாதிரி இந்த கீரைகள் இருக்குல்ல, எல்லா கீரையுமே சேர்த்து வச்சு கொஞ்சம் பொடிசா கட் பண்ணணும். ரொம்ப எல்லாம் பொடிசா கட் பண்ணணும் இல்லை, ஏன்னா முருங்கைக்கீரை அப்படி கட் பண்ணவும் கஷ்டமா இருக்கும். இப்படி முருங்கைப்பூ முதல் நான் போட்டிருக்கேன். என்ன தான் கீரை வடைக்கு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இது வந்து நம்ம கொஞ்சோண்டு எடுத்து சாதா மசால் வடைக்கு ரெடி பண்ணது, சாதா பருப்பு வடைக்குன்னு. இதுக்கு கூட கீரை அவ்வளோ கீரையுமே போடுவேன். போட்டுட்டு உள்ளி குறவா கீரை எவ்வளோ எடுத்துருக்கோம், அதுக்கு ஒரு கால் பங்கு உள்ளி எடுத்தா போதும். ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் அரைச்சிருக்கோம். இனி காயப்பொடி மட்டும் இதில் ஆட் பண்ணணும். நல்லா கொதிச்சாச்சு. ஆயினு விசில் இந்த மூடி வச்சிருவோம். ஏர் வந்தோன்னா நம்ம விசில் வச்சிருவோம். இதுல வந்து நம்ம காயப்பொடி போடணும். மிக்ஸ் பண்ணுவோமா? இப்போ அதை வடை சுடலாம். ஓகே, இதை கீரை பக்கடா சுட்டுருவோம்னா, பக்கடாக்கு இப்படிதான், பக்கடாக்கும் இப்படிதான் விரவணும். வடைனாலும் என்ன இருக்கலாம் பிடிக்கணும். ஆனா வந்து இது வந்து நல்லா முருக இப்படி ரொம்ப சப்பி தட்டிடணும், அவ்வளவுதான். ஓகே, நம்ம வந்து கீரை பக்கடா தான் சுட போறோம். இப்படி நீட்டா பருப்பை விட கீரை தான் நிறைய தெரியணும்னா. இனி எண்ணெயை காய வச்சுட்டு பார்ப்போமா? ஓகே, இப்படி கொஞ்சம் உருண்டையை கையில எடுத்துட்டு இப்படி போட்டுறணும். நல்லா உருட்டி எடுங்க. எடுத்துட்டு கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சா போதுன்னா கீரையெல்லாம் வேகணும்ல, அதனால அது இந்த வெயிலுக்கு எறும்பு வரும். கொஞ்சம் கிறிஸ்பியாக பொரிச்சோன்னா டேஸ்ட் நல்லா இருக்கும். நல்லா உள்ளெல்லாம் வெந்து போயிருக்கும். கொஞ்சம் வேகட்டும். நான் வந்து மீடியம் டு ஹைல தான் வச்சுருக்கேன். என்ன கொஞ்சம் பொறுமையாக அது வேகட்டும். கைப்பற்றோம். கடலெண்ணெய் தடவை கடலெண்ணெய், கடுகு, ரெண்டே ரெண்டு, ஒரு வத்தலை ரெண்டா பிச்சு போட்டிருக்கேன். உள்ளி போட்டு தாளிக்காண்டா, ஏன்னா நம்ம உள்ளி போட்டு அரைச்சதுனால உள்ளி போட்டு தாளிக்காண்டா. ரொம்ப வசங்கணும்னு இல்லை. சிம்லே வச்சு லைட்டா ஹீட் ஆனா மட்டும் போதும்னா கொதிக்க ஒண்ணுமே விடாண்டாம். அதே மாதிரி நம்ம கேஷ்யூ நட்டு போட்டு அரைச்சதுனால இங்க பேரு தண்ணி சேர்த்தால் அது ஒரு திக்னஸ் இருக்க தான் செய்யும். இனி வடை எடுத்துருவோமா? வடை இல்லை, பக்கடா. பொறுமையா வேக விட்டுறணும் இதை. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையா நம்ம இந்த சலசலப்பு அடங்கினோன்னு எடுத்தாலும் நல்லா கிறிஸ்பியா இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். அதனால ஒரு 2 நிமிஷம் கூட கிடக்கட்டு. நைட்டு ஃபுல்லாக நினைக்கல. இந்தா போதும்னா ஓகேயா? ரொம்ப ஓவர் ஹீட் பண்ணா நல்லா டேஸ்ட் மாறிடும். அதனால அதை எடுத்து வச்சிருவோமா? நீ அடுத்தால
காடா.
கீரையெல்லாம் திங்காத பிள்ளைங்களுக்கு இதுதான் ஷார்ட் மெத்தடு.
அதை சாப்பிடுவாங்களா?
ஏன்னா இது சாப்பிட்றது நல்லா கிரன்ச்சியாகவும் இருக்கும். ஏன் இது அடுத்த ஷிஃப்ட்.
சொல்லிட்டு பக்கடா போடுவாங்கன்னு நினைக்காதீங்க. வடைனா பிள்ளைகள் ஒண்ணு திங்கும். இப்படி பக்கடான்னு போட்டோம்னா ஒரு 2-3 ஆனா பிள்ளைகள் திங்கும். இல்லாட்டில இந்த பொங்கலுக்கு இந்த மாதிரி எல்லாம் இருந்தாதான் மீடியத்திலேயே தான் வச்சிருக்கேன். ரெடி ஆயிட்டு நம்ம இந்த வடையை எடுத்துட்டு அடுத்தல பொங்கலுக்கு ரெடி பண்ணுவோம்னா பாருங்க. இதுக்கு வந்து நான் வடை பருப்பு தான் போட்டேன். கடலை பருப்பு போடுறதோட வடை பருப்பு டேஸ்டா இருக்கும் இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம். ஓகே, தாராளமா நெய்யை ஊற்றுவோம். அது ஒண்ணு இல்லை. இதுக்கு கூட நட்ஸு, அது நான் எண்ணெய் போடுவேன், கிஸ்மிஸ் போட மாட்டேன். இதுவுமே நான் உனக்கு பிடிக்காதுன்னு நிறைய போட மாட்டேன். லைட்டா இதாகட்டு இந்த டைம்ல பெப்பர் ஜீரகம் பாதி நம்ம அதுல மிக்ஸ் பண்ணோம், பாதி இதுல போட்டுருவோம். போட்டுட்டு கருவேப்பிலை, அடுத்தால கொஞ்சமா காயப்பொடி, மேல பட்டு செடி இன்னும் லைட்டா காயப்பொடி. சரி, சிம்ல வச்சுட்டு இதை அந்த மாதிரி இது கூட ஆட் பண்ணிடுவோம். ஆஃப் பண்ணிடுவேனா? இன்னும் போகல. இதெல்லாம் ஒண்ணு போல மிக்ஸ் ஆகட்டும். நம்ம ஃபர்ஸ்டே நம்ம நல்ல மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து வேக வச்சிட்டோம்ல, அதனால எல்லாம் சூப்பரா ஒரு நல்ல மிளகு வச்சு ரெடி பண்ண ஒரு காரப்பொங்கல். அடுத்தால கீரை போட்டு பக்கடா, கேஷ்யூ போட்டு ஒரு சூப்பரான சட்னி. நம்ம வந்து பிளேட்டிங் பண்ணிட்டு பார்ப்போமா?
சூப்பரா நல்ல மிளகு வச்சு செய்த ஒரு காரப்பொங்கல், ஸ்வீட்டா செய்த கேஷ்யூ சட்னி, இதுக்கு கூட சூப்பரான ஒரு பக்கடா. கண்டிப்பா இதெல்லாம் செய்து பாருங்க. ஏன்னா இந்த கிளைமேட்டுக்கு சளி ரொம்ப உள்ளவங்க, நெஞ்சு உள்ளவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கார செய்து கொடுக்கும்போது பெரிய அளவுல பாதிப்பு வராது. ரெண்டா, ஏன்னா கார பொங்கல் செய்தாலும் நம்ம வந்து அதுக்கு ஆப்டா ஒரு சட்னி, வயிற்றுக்கு எதமா ஒரு சட்னி வச்சிருக்கோம். சூப்பரான முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாம் போட்டு ஒரு பக்கடாவும் ரெடி பண்ணியிருக்கு. செய்து பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல பெல்லை கிளிக் பண்ணா நம்மளுடைய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். இன்னொரு வீடியோல சந்திப்போம். பாய்.